அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, நவாம்ச லக்னத்தை கொண்டு திருமண பாக்கியத்தை எப்படி தெரிந்து கொள்வது, திருமணம் அமைகின்ற காலகட்டத்தை நவாம்ச லக்னத்தை கொண்டு அறிய முடியுமா என்பதை இன்று பார்க்கலாம். பொதுவாக ராசி கட்டத்தில் திருமண வாழ்க்கையை குறிக்கின்ற ஏழாம் வீ வீடு, ஏழாம் வீட்டு அதிபதி திருமணம் கொடுக்கின்ற ஆதிபத்திய கிரகமாக ஏழாம் அதிபதி ஏழாம் வீடு இருக்கும். பொதுவாக ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஏழாம் அதிபதி திருமணத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். இரண்டாம் அதிபதியும் திருமணத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். அதன் அடுத்து ஐந்தாம் அதிபதி திருமண பாக்கியத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பாகவும் இருக்கும். ஒன்பதாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் சில நிலைகளில் மூன்று பனிரெண்டாம் அதிபதிகளும் திருமணத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். பொதுவாக எந்த ஒரு ஜாதகத்திலும் ஆதிபத்திய கிரகங்களான இரண்டாம் இடம், ஏழாம் இடம், சுக்கிரனின் நிலைமை, இதனை அடிப்படையாக கொண்டு கிரகங்களின் அமர்வு, ஏழாம் அதிபதியின் தொடர்பு பெற்ற கிரக தசாபுத்தி, சுக்கிரனோடு இணைந்த கிரக தசாபுத்தி, குருவோடு இணைந்த கிரக தசாபுக்தி, இது போன்ற அமைப்புகளில் வருகின்ற தசாபுக்தியானது கட்டாயம் திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சில நிலைகளில் நட்சத்திர சாரத்தின் அடிப்படையில் சாரநாதன் ஏழாம் அதிபதியோடு தொடர்போ அல்லது சுக்கிரனுடைய இணைவோ தொடர்போ குருவோடைய இணைவோ தொடர்போ இருக்கும் பட்சத்திலும் திருமணம் கைகூடுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். நவாம்சம் என்பது திருமண வாழ்க்கையை குறிக்கின்ற ஒரு அமைப்பாகவும், ராசிக்கு அடுத்தபடியாக நவாம்சத்திலும் நாம் திருமண நிலைமையை பற்றி அறியலாம். நவாம் நவாம்ச லக்னத்திற்கு ஏழுக்குடையவன் நவாம்ச லக்னத்திற்கு ஏழுக்குடையவன் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறானோ அந்த வீட்டு அதிபதியின் தசாபுக்தி காலகட்டத்திலும், ஏழுக்குடையவன் யாரோ, நவாம்ச லக்னத்தில் ஏழுக்குடையவன் யாரோ அந்த கிரக தசாபுக்தி காலகட்டத்திலும், நவாம்ச லக்னத்திற்கு ஏழில் நின்ற கிரக தசாபுக்தி அமைப்பு அமைப்புகளிலும், நவாம்ச லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியோடு இணைந்த கிரக தசாபுக்தி காலகட்டத்திலும் திருமணம் கைகூடும். இது கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஜாதகங்கள் ஆய்வு செய்த பிறகே நான் உறுதிப்படுத்தப்பட்ட பின்னரே நான் நவாம்ச லக்னத்தில் திருமண வாழ்க்கையை பற்றி அறியலாம் என்று தீர்மானித்து அனை அத்துணை ஜாதகத்திலும் இந்த அமைப்பானது நிச்சயம் பொருந்தி வரும்.
ஒரு சில சில நிலைகளில் அசுப கிரகங்கள் நவாம்ச லக்னத்திற்கு ஏழில் அமர்ந்திருந்தாலும் திருமணம் தாமதம் என்பது ஏற்படுகிறது. எனவே நவாம்ச லக்னத்திற்கும் நவாம்ச லக்னத்திற்கும் திருமணத்திற்கும் மிக நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. நவாம்ச லக்னத்தில் ஒன்று மற்றும் ஏழாம் இடங்களில் ராகு கேதுவோ அல்லது சனி பகவானோ அமருங்க அமர்கின்ற பட்சத்தில், இயற்கை அசுபர்கள் அமர்கின்ற பட்சத்திலும் திருமண வாழ்க்கை தாமதமாகும். எனவே ராசி கட்டத்தில் திருமணத்திற்கு எவ்வாறு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அதே போல நவாம்ச கட்டத்திற்கும் நாம் திருமணம் திருமணத்திற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். எனவே சில நிலைகளில் லக்ன லக்ன அசுபர் திருமணத்தை நடத்தி கொடுப்பார். அசுபர் அதாவது சனி திசையில் செவ்வாய் புக்தியிலோ, கன்னி லக்னத்திற்கு செவ்வாய் திசையில் சனி புக்தியிலோ திருமணம் என்பது கைகூடும். இங்கு நாம் ஆறு எட்டு அதிபதிகள் கெடுபலன்கள் தருவார்கள் என்று நாம் தீர்மானி தீர்மானித்து விடவும் கூடாது. எனவே நவாம்ச லக்னமானது மனைவியின் பொருளாதாரம், மனைவியின் குணநலம், சு நவாம்ச லக்னத்தில் சுக்கிரன் என்ற நிலை, நவாம்ச லக்னம் ஜாதகரின் குணநலம், இது போன்ற அமைப்புகளை நிச்சயமாக தீர்மானிக்கும். எனவே ராசி கட்டத்திலும் நவாம்ச கட்டத்திலும் நாம் இணைந்தே நாம் ஒரு நீ ஒரு ஆய்வுக்கு பிறகே நாம் திருமண காலகட்டத்தை பலனாக கூற வேண்டும். எனவே நவாம்ச லக்னத்தை தீர்க்க ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொல்லி மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.